ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி. இது ஐந்தாவது பாசுரம். கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை நண்ணியும் நண்ணகில்லேன் நடுவே ஓர் உடம்பிலிட்டு திண்ணம் அழுந்த கட்டி பல செய்வினை வன்கயிற்றால் புன்னை மறையவறிந்து என்னை போற வைத்தாய் புறமே. கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை நண்ணியும் நண்ணகில்லேன் நடுவே ஓர் உடம்பிலிட்டு திண்ணம் அழுந்த கட்டி பல செய்வினை வன்கயிற்றால் புன்னை மறையவறிந்து என்னை போற வைத்தாய் புறமே. பெருமாள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறார், என்னை போற வைத்தாய் புறமே. புற புறமேன்னா உன்னை தவிர்த்த மற்ற விஷயங்களில் நான் சேரும்படியாக அவைகள் என்னை ஈர்க்கும்படியாகச் செய்தாய், உன்னை விட்டு அகல வைத்தாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மேலே என்ன சொல்கிறார் பாருங்க. கண்ணபிரானை அர்த்தமாகுது விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை, அமுதம் போன்றவனை, விண்ணோர்களுக்கு கரிய மாணிக்கத்தை போன்றவனை கண்ணபிரானை நன்னியும் நன்னகில்லேன். நன்னியும்னா அவன் பக்கத்தில் தான் இருக்கேன், ஆனாலும் பக்கத்தில் போக முடியல, அதான் நன்னகில்லேன். நன்னியும் அவன் அருகில் இருந்தாலும் அவனோடு முழுமையாக என்னால் சேர முடியாது, சேர முடியாம பண்ணியிருக்கான் கண்ணன். எப்படி நடுவே ஓர் உடம்பிலிட்டு, நடுவே ரெண்டு பேருக்கு நடுவே ஒரு சுவர் மாதிரி ஒரு உடம்பு அதை இட்டிருக்கேன் நீ, நான் உனக்கு பக்தியோடு இருக்கணும், இது மாதிரி உடல் என்னும் சுமையை கொடுத்தாய் நம்மாழ்வார் சொல்லுவார் ஒரு பாசுரத்தில், அதையும் பார்ப்போம் நம்ம. நடுவே ஓர் உடம்பிலிட்டு திண்ணம் அழுந்த கட்டி, திண்ணம் அழுந்த கட்டி பல செய்வினை வன்கயிற்றால், பல செய்வினை வன்கயிற்றால், கரெக்டா? பல செய்வினை வன்கயிற்றால் பல வகைப்பட்ட கருமங்கள் என்கிற வலிய பாசக்கயிறினாலே திண்ணமழுந்த கட்டி, திடமாக அழுந்தா கட்டி வச்சிருக்காங்க. அதான் அர்த்தம். பல செய்வினை வன்கயிற்றால் திண்ணமழுந்த கட்டி, என்ன நடுவே ஒரு சுவராக இருக்கிற உடம்புல வச்சு அதுக்கப்புறம் வினைகள் என்கிற பாசக்கயிற்றால் கட்டி வேற வச்சிருக்க, அதான் அர்த்தம். புன்னை மறைய மருந்து, என்கிட்ட இருக்கிற தோஷங்கள், புண்ணைனா நம்ம சாதாரணமாக காயம்னு அர்த்தம் பண்ணிப்போம். அப்படி இல்லை, என்னுடைய தோஷங்கள், என்கிட்ட என்னென்னலாம் தோஷங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் மறைய வரிந்து அவைகளெல்லாம் தெரியாதபடி ஒரு போர்வை போட்டிருக்க. புன்னை மறைய வரிந்து தெரியாதபடி பண்ணி என்னை போற வைத்தாய் புறமே, என்னை புறமே போற வைத்தாய். நான் உலக விஷயங்களில் ஈடும்படியாக என்னை விட்டுவிட்டாய். போகிறேன்னா ஆ you go அப்படின்னு போனா போ போவதற்கு விடுதலை தான், போகிற வைத்தாய். அதான் அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை நண்ணியும் நன்னகில்லேன் நடுவே ஓர் உடம்பிலிட்டு திண்ணமழுந்த கட்டி பல செய்வினை வன்கையிற்றால் புன்னை மறைய மருந்து புன்னை மறைய மருந்து என்னை போற வைத்தாய் புறமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.